Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் 41, இறைவார்த்தை 3. படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும், எங்களை குணப்படுத்தும் என்று நாங்கள் கூக்குரல் இடும்போது எங்களை குணப்படுத்துபவரே, உம்மை ஆராதிக்கிறோம். பெரும்பாடுள்ள பெண்ணை குணப்படுத்திய இயேசுவை உம்மை ஆராதிக்கிறோம். 38 ஆண்டுகள் உடல் நலமற்றவரை நடக்க செய்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். 10 தொழு நோயாளிகளை குணப்படுத்திய இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பாவியான பெண்ணை மன்னித்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பேதுரு மாமியாரின் காய்ச்சலை குணப்படுத்திய இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். பிறவி குருடருக்கு பார்வையளித்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம். மரித்த யாயிர் மகளை உயிர்ப்பித்த இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்கு சுகம் கொடுப்பவரே, எங்களுக்கு ஆறுதல் கொடுப்பவரே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. அப்பா, இந்த இரவு பொழுதில் ஆண்டவரே எங்களுக்கு நல்லதான ஒரு அருமையான ஒரு ஆறுதலான ஒரு இறை வார்த்தை நீர் கொடுத்திருக்கிறீரே. படுக்கையில் அவர் நோயுற்று கிடக்கையில் ஆண்டவர் அவருக்கு துணை செய்வார். நோய் நீங்கி படுக்கை நின்று அவர் எழும்பும்படி செய்வார் என்ற இறை வார்த்தையின்படி ஆண்டவரே, இதோ படுத்தையில் படுத்த படுத்தையாய் இருக்கிற உன் பிள்ளைகளை உம்முடைய கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, அந்த பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தில் இந்த இரவு பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நோயோடு இருக்கிற பிள்ளைகள், எத்தனை வருட காலங்களாய் நான் இப்படியே இருப்பது என்று தனிமையில் இருக்கிற பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளில் ஐயா மனம் இறங்குற தகப்பனே, அப்பா இறங்கும் சுவாமி, இறங்கும் சுவாமி. அப்பா, இதோ தாவீதின் மகனே எனக்கா இறங்கும் என்று சொல்லி அந்த பர்த்திமேயு கூக்குரலிட்டு கூப்பிட போது ஆண்டவரே அவனுக்கு நீர் கண் பார்வை கொடுத்து ஆண்டவரே அவன் பார்க்க செய்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. காது கேளாதற்கு கேட்க வைத்தீரே அப்பா, உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. முடவர்களை நடக்க வைத்தவரே அப்பா, உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை நாங்கள் அற்புதங்களை அதிசயங்களை நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே சுவாமி. உம்மை நோக்கி கூப்பிட்ட போது ஆண்டவரே அவர்களுக்கு மறு உத்தரவு கொடுத்த ஆண்டவரே, பதில் கொடுத்த ஆண்டவரே, அவர்களுக்கு அப்பா சுகத்தை கொடுத்தீங்களப்பா. அந்த பெரும்பாடுள்ள பெண் உன் ஆடையின் ஓரத்தை தொட்டால் நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி ஆண்டவரே அவள் தொட்டபோது, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு தொட்டபோது ஆண்டவரே உம்முடைய வல்லமை புறப்பட்டு சென்று அவளுக்கு சுகம் கொடுத்ததே ஆண்டவரே. 38 வருஷமே ஒரே இடத்துல படுத்த படுக்கையா இருந்த மனுஷனுக்கு ஆண்டவரே எழுந்து உன் படுக்கை எடுத்து நடந்து போ என்று சொல்லி உம்முடைய ஒரே வார்த்தையில் எனக்கு சுகம் கொடுத்த தகப்பனே அப்பா, இந்த நாளில் அப்பா யார் யாரெல்லாம் படுத்த படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகளை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, இந்த மருத்துவமனையில் ஐசியூல உயிருக்காக போராடி கொண்டிருக்கும் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, தேவன் தாமே அவர்களை தொடும்படியா உம்முடைய வல்லமை புறப்பட்டு சென்று இந்த நேரத்தில் சுகம் தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ பிறருக்காக வேண்டிக் கொண்டிருக்க பிள்ளைகளை கூட உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. குடும்பத்தில் ஆண்டவரே கணவர் பலவீனத்தோடு இருக்கிறார், பிள்ளைகள் பலவீனத்தோடு இருக்கிறாங்க, இதோ என் மனைவி பலவீனத்தோடு இருக்கிறாங்க என்று சொல்லி ஆண்டவரே பிறருக்காக ஆண்டவரே ஜெபித்து கொண்டிருக்கிற அப்பா பிள்ளைகளெல்லாம் நீர் கண்ணோக்கி பாருங்க சுவாமி. தெய்வமே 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 மனம் இறங்குங்க ஆண்டவரே, உம்மால கோடு சுவாமி. அப்பா, பச்சிலையோ களிம்போ அல்ல, என் சொல்லை என் வார்த்தையை உன்னை சுகப்படுத்தும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே. இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே, உம்முடைய சொற்களை நாங்கள் அனுப்புகிறோம் ஆண்டவரே. தேவன் தாமே அப்பா எழுந்து உன் படுக்கை எடுத்து நடந்து போ, இதோ உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்று சொல்லி ஆண்டவரே அநேகருக்கு நீங்கள் சுகம் கொடுத்தீங்களா ஆண்டவரே. அப்பா, இதோ இந்த நாளில் அப்பா கண்ணீரோடு ஆண்டவரே பலவீனத்தோடு இருக்க பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி அப்பா, நீங்க தொடுங்க ஆண்டவரே, தொட்டு சுகம் கொடுங்க ஆண்டவரே, பலத்தால இடை கட்டுங்க ஆண்டவரே, சிரச்சா குணமாக்குங்கப்பா, நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொன்னீங்களா ஆண்டவரே, சுகம் கொடுங்கப்பா. இந்த நாளில் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் ஆண்டவரே உம்முடைய வல்லமை புறப்பட்டு சென்று ஒவ்வொருக்கும் சுகம் தந்து நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் பிள்ளைகள் சாட்சியாய் எழும்ப நீர் கிருபை செய்யும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரையை கொடுங்கப்பா. அதிகாலை அங்கே எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.